வாழ்த்துக்கள். இந்த நாள்ல ஆண்டவர் ஒரு விசேஷமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். என்ன காரியம் தெரியுமா? நான் உன்னை காண்கிற தேவன். என் மகனே, என் மகளே, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் உன்னை காண்கிற தேவன் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். வேத புஸ்தகத்துல ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்கே ஆகார் என்ற ஒரு பெண், சாராளுடைய அடிமை பெண்ணாய் இருந்தவள், அவள் கர்ப்பஸ்திரியாய் இருக்கிறாள். வீட்டுக்குள்ளே சில நெருக்கம், உபத்திரம் தாங்க முடியல. என்னால் இந்த வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்க முடியாது. என்னை நேசிக்க, என்னை கவனிக்க, என்ற அன்பா ஏதாவது காரியம் சொல்ல யாருமே இல்லை. அதனால எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி, நரகம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியேறி விட்டாள். எங்காவது நான் போறேன் அப்படின்னு சொல்லி வனாந்தரத்திலே போகிறாள். ஆள் நடமாட்டமே இல்லாத வனாந்தரம். எங்க போறது தெரியாது, யார் இடத்துல போறது தெரியாது, யார் சேர்த்து கொள்வாங்க தெரியாது. ஆனா ஒரு கர்ப்பஸ்திரீ இப்ப எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. தனிமையாய் போகிறாள், அழுது கொண்டே போயிருப்பாள். ஐயோ, எனக்கு யார் இருக்கிறாங்க, யாருக்கிட்ட நான் போவேன், யார் என் மேல அக்கறையா இருக்காங்க, யார் என் மேல அன்பா இருக்கிறாங்க, ஐயோ நான் யாருக்கிட்ட போவேன்னு தெரியலையேன்னு அழுது கொண்டே போகிறாள். அப்போ ஒரு சத்தம் கேட்கிறது. சாராயின் அடிமை பெண்ணா இருக்கிற ஆகாரே, நீ எங்கிருந்து வர்ற, எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சத்தம். அவள் நிற்கிறாள், அங்கங்க பார்க்கிறாள், யாருமே காணுமே, இது வனாந்தரம், ஆளே இல்லை. சத்தம் மேலிருந்து வருகிறது. வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் கூப்பிடுகிறார், ஆகாரே, ஏன் அழுதுகிட்டே போற, திரும்பி போ, உன் நாச்சியாரின் கைகளை அடங்கி இரு, நான் உன்னையும் உன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆசீர்வதிப்பேன். ஆறுதலாய் பேசினார். அப்ப அவருடைய உள்ளத்துல ஒரு சந்தோஷம், எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன், ஆனா என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறாரு, என் வேதனைகளை பார்க்கிறார், என் கண்ணீரை பார்க்கிறார், நான் கைவிடப்பட்டதை பார்க்கிறார், நான் புறக்கணிக்கப்பட்டதை பார்க்கிறார், தனிமையாய் நான் நடந்து போவதை பார்க்கிறார். அவர் என்னை காண்கிற தேவன். அதனால ஆண்டவருக்கு ஒரு அழகான பெயர் சூட்டினாள். தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர் சூட்டினாள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என் ஆகாரை போல தனித்து விடப்பட்ட நிலைமை, என் உணர்வுகள், என் விருப்பங்கள், என் ஆசைகள், என் எதிர்பார்ப்புகள் யாருமே அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, யாரிடத்திலுமே சொல்ல முடியல, எனக்குன்னு யார் இருக்கிறாங்க, என்னை புரிந்து கொள்ள, என்னை விளங்கி கொள்ள யாருமே இல்லையே, நான் எல்லாரும் இருந்த ஒரு அனாதை போல இருக்கிறேன், தனித்து விடப்பட்டிருக்கிறேன்னு கலங்குறீங்களா? அன்று சொல்றாரு, நான் உன்னை காண்கிற தேவன் மகனே, மகளே, நான் உன்னை காண்கிற தேவன். உன் நினைவுகள் எனக்கு தெரியும், உன் துக்கம் எனக்கு தெரியும், நீ தனித்து விடப்பட்ட நிலைமையில கலங்குவது எனக்கு தெரியும். பயப்படாத, உனக்கு நான் இருக்கிறேன், நான் உன்னை விளங்கி கொள்ளுகிற தேவன், நீ பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவர் ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னை காண்கிற தேவன். உன் கண்ணீரை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நீ தனிமையா உட்கார்ந்து அழுகிறதை வேதனைப்படுகிறதை நான் பார்க்கிறேன். நான் உன்னை அழைக்கிறேன், சத்தம் உன்னை கேக்குதா? நீ ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? ஏன் கண்ணீர் வடிக்கிற? எனக்கு யார் இல்லைன்னு ஏன் சொல்ற? நான் என்ன பண்ணுவேன்னு ஏன் கலங்குற? நான் உனக்கு இருக்கிறேன். உனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தவர், உனக்காக வார் அடிப்பட்டவர், உனக்காக உன் வேதனை, பாவ சாப வேதனை எல்லாத்தையும் நான் சுமந்து கொண்டேன். உன்னை ஆசீர்வதிக்கத்தானே. நான் உன்னை கைவிட்டுவனா, மறந்துடுவனா, பாரமுகமா இருப்பனா? நான் உன்னை காண்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்றார். நீங்க ஆகார மாதிரி சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை காண்கிற தேவன், நீங்க எனக்கு போதும் அப்பா, நீங்க என் கூட இருக்கிறீங்க, என்னை நடத்துவீங்க. யார் என்ன சொன்னான, யார் என்னை புரிந்து கொள்ளாட்டான, என் இயேசு எனக்கு இருக்கிறார். தைரியமா சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலம் இருக்கிறது. ஆகார் நினைத்து அவ்வளவுதான், முடிந்தது எல்லாமே, நான் செத்துதான் போகணும், நான் எங்க போவேன், வனாந்தரத்துல சாகத்தான் வேணும்னு நினைத்தாள். தேவன் அவளுக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை வைத்திருந்தார், உங்களுக்கு வைத்திருக்கிறார். விசுவாசிங்க. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, தகப்பனே நீர் என்னை காண்கிற தேவன், எனக்கு நீங்க இருக்கிறீங்க, அது எனக்கு போதும். நான் உங்களை விசுவாசித்து உங்க கரத்துல என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்னை ஆசீர்வதித்து நடத்துவீங்க. நான் விசுவாசத்தோடு உங்களை துதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.